அன்பு. அந்த பங்களாவின் வெளியில் புல்வெளி இருந்தது. காலை தென்றல் இதமாக இருந்தது. பிரம்பு நாற்காலியில் சாய்ந்திருந்த அன்னபூரணி கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டதும் நிமிர்ந்து உட்கார்ந்தாள். காரை நிறுத்திவிட்டு டிரைவர் ஆறுமுகம் இறங்கி வருவதை பார்த்து, என்ன ஆறுமுகம், தம்பி வரல என்று கேட்டாள். வந்துட்டாங்க, பெரியப்பா வீட்டுக்கு போயிட்டு வர்றேன்னாங்க என்றான் பணிவாக. அவனுக்கு எதிரில் உணர்ச்சிகளை காட்ட விரும்பாத அன்னபூரணி எழுந்து உள்ளே போனாள். இவன் என்னதான் நினைத்து கொண்டிருக்கின்றான்? லீவுக்கு வரும் குழந்தைகள் பெற்ற தாயையும் தகப்பனையும் பார்க்க ஆவலாக ஓடி வருமா? வந்திறங்கியதுமே பெரியப்பாவை பார்க்க போறதாவது? சதா பெரியப்பா பெரியப்பாதானா? இவன் தான் இப்படி என்றால் மகள் அனுவும் அப்படித்தான் செய்கிறாள். அவர்களைச் சொல்லி குற்றமில்லை. அந்த கிழவன் தான் ஏதோ மருந்து வைத்து பெற்றவர்களையே மறக்க வைத்திருக்கின்றான். இல்லாவிட்டால் இந்த பிள்ளைகள் பெற்றவர்களை விட அந்த கிழவனிடம் பாசம் வைக்குமா? எத்தனை செய்தும் நம்மிடம் பாசம் இல்லை இதுகளுக்கு. இது நாள் வரை சரி, விவரம் புரியாதவர்கள். கல்லூரியில் கால் வைத்த பிறகும் கூடவா பெற்றவர்களை புரிந்து கொள்ள முடியவில்லை? வரட்டும் அவன், கருவினாள் அன்னபூரணி. நீண்ட நேரத்துக்கு பிறகு பிரபு வந்தான். அம்மா, எங்கள் கல்லூரியில் நான் தான் மாணவ தலைவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன் என்றான் குதூகலத்துடன். அந்த சமாச்சாரத்தை சொல்லத்தான் பெரியப்பா வீட்டுக்கு ஓடினாயா? இத்தனைக்கும் காரணமான தாய் தகப்பனிடம் அதை முதலில் சொல்லணும்னு உனக்கு தெரியலையா? காரமாக கேட்டாள் அன்னபூரணி. என்னம்மா நீங்கள், நம்ம குடும்பத்திலே பெரியவர் அவர்தானே, உங்ககிட்ட சொல்லாமல் இருந்தால் நீங்கள் கோவிச்சுக்கணும். அதான் சொல்லிட்டேனே, பெரியப்பா வீடு வர்ற வழியில தானே, அதான் அவர்கிட்ட சொல்லி ஆசீர்வாதம் வாங்கினேன். அது தப்பா? அவளுக்கு அழுகையும் மாத்திரமும் பீறிட்டன. ஆமாண்டப்பா, அவர்தான் உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கியவர், நாங்களெல்லாம். பிரபு அவளை ஒரு நிமிடம் உற்று பார்த்து விட்டு சொன்னான். பெற்றுவிட்டால் மட்டும் அம்மா அப்பா ஆகிவிட முடியாதும்மா. டேய், என்னடா சொல்கிற? உங்கள் அப்பா உங்களையெல்லாம் பெரிய கான்வென்ட் படிப்பு படிக்க வைக்கல, விதவிதமாக துணி வாங்கி தரல, நீங்கள் கேட்டப்ப நீங்கள் விரும்பின பொருட்களையெல்லாம் தடை சொல்லாமல் வாங்கி தரல, இதெல்லாம் நாங்கள் செய்யாமல் உங்கள் பெரியப்பாவா செஞ்சார்? உங்களை சொல்லி குற்றமில்லையடா. ஏதோ தம்பி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு முன்னுக்கு வரட்டும், அவன் பெத்த குழந்தைகள் அமோகமாக வாழட்டும்னு நினைக்காம பொறாமையிலே வம்சமற்று போன உங்கள் பெரியப்பா எதையோ சொல்லி உங்கள் மனசை கலைச்சிட்டார், அதான்டா அப்படி பேசுகிற.
கோபத்துடன் முகமெல்லாம் சிவக்க தாயை ஏறிட்டு பார்த்த பிரபு, அம்மா அனாவசியமாக பெரியப்பாவை திட்டாதீங்க. பெரிய கான்வென்ட்டிலே படிக்க வச்சிங்க. நல்ல துணிமணி, பங்களா, கார் எல்லா வசதியும் செய்தீங்க. மாதம் பிறந்தா காசு, ட்ரெஸ், இஷ்டம் போல் வசதி எல்லாமே செஞ்சிருக்கீங்க. ஆனால் ஆனால் என்னடா ஆனால்? இதைவிட பெற்றவர்கள் என்ன செய்யணும்? தாடை இறுகியது அவளுக்கு. அன்பு செய்ய மறந்துட்டீங்கம்மா. ஊர் பெருமைக்காகவும் போலி கௌரவத்துக்காகவும் எல்லாம் செஞ்சீங்க. ஒரு நாளாவது எங்களோட கொஞ்சி மகிழ்ந்து சந்தோஷமாக எங்களோட நடந்ததுண்டா? பெரியப்பாவுக்கு பிள்ளைங்க இல்லாட்டியும் எங்ககிட்ட அன்பு செலுத்தினார். உண்மையை சொன்னால் அவருடைய அன்புதான் இத்தனை வசதி இருந்தும் நாங்கள் தரிகெட்டு போகாமல் இருந்ததற்கு காரணம். அந்த அன்பு உரம் மட்டும் இல்லைன்னா நாங்கள் இந்நேரம் ஊதாரி பிள்ளைகளாக மாறி போயிருப்போம். இது புரியாமல் பணம் இல்லைங்கிற ஒரு காரணத்துக்காக எப்போ பார்த்தாலும் பெரியப்பாவை கரைச்சி கொட்டுறீங்களே, நியாயமா? மருந்து வச்சிட்டார்னு சதா அப்பா கிட்டே புலம்புறீங்களே. ஆமம்மா, அன்பு என்கின்ற மருந்தை வச்சினதால் தான் அவரை சுற்றியே நாங்கள் ஓடுறோம், புரியுதா? உருமினான் பிரபு. இத்தனையும் கேட்டு அசைவற்று நின்றாள் அன்னபூரணி. உண்மை அவளை எங்கோ அழைத்துச் சென்றது.